கெமிக்கல் அதிகமாக அதிகமாக நோய் அதிகமாகும்னு ஒரு கான்செப்ட்டு.
ஓகே.
ஆமாம், நாம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுலேங்க நம்மாழ்வார் ஐயா அங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு கோபி செட்டிப்பாளையம் சத்தியமங்கலம் வந்தார். அப்போ வந்துங்க நான் வந்து அவர் கூட பயிற்சிக்கெல்லாம் போனேன். வாரக்கணக்கில் அங்கேயே இருப்போம்.
இந்த பழைய சருவெல்லாம் இதில் போட்டுருவோம். இது என்ன ஆயிருதுன்னா அப்படியே மக்கி பாருங்க. இந்த இடம் உழவே இல்லைனாலும் பாருங்க, மண் கையில் தோண்டினாலும் வரும்.
ம் ம்
மண் புழு பாருங்க.
எந்த கழிவு வெளியே போகாதுங்க.
ஓகே ஓகே
கத்திரி செடியாகட்டும் அண்டை எந்த செடியாக இருந்தாலும் அதை பிடுங்கி வத்தியே போட்டுருவோம். அது அடுத்த வருஷம் ம மக்கிரும். அந்த இடத்துல விலைக்கு விட்டு போட்டு விதை போட்டோம் அப்படின்னா மண் பொது பொதுப்பாக இருக்கும். இன்ஆர்கானிக்கில் பண்ணி இப்போ இதே டைமில் ஊன்னாங்க அங்கே அவங்க செடி பழம் முடிஞ்சிருச்சு, இந்த பனிக்கு தாங்கலை.
சரி. ஓகே ஓகே
ஆனால் இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கடை ரேட்டுக்கு தான் தர்றேன், ஒன்றும் ஆர்கானிக்ங்கிறதுனால எச்சு ரேட்டெல்லாம் போடலை.
ஓகே.
நீங்கள் போய் கடையில் வாங்கினா என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு கொண்டாந்து தரதுக்கு நான் தயார். இது எல்லோரும் சாப்பிட விரும்புனாங்கன்னா நம்மளுக்கு அதிகமான உற்பத்தியை கொண்டு வரலாம். அப்போ நாம் லாபம் அதிகமாக வைக்கலாம். இப்போ நம்ம எது எடுத்தோடனே ஆர்கானிக்கு முப்பது ரூபாய்க்கு விற்கிற காயை நாம் அறுபது ரூபா எழுபது ரூபா சொன்னோம்னா வாங்க மாட்டாங்க. அப்புறம் ஏழை பாழைகளை சுத்தமாக வாங்க மாட்டாங்க. அதோட சுவையே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது சொன்னால் புரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம லாஸ்ட் பதிவிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இயற்கை வனம் அப்புறம் நம்ம இயற்கை உயிரி உரங்கள்லாம் தயார் பண்ணுறதை பற்றி தெளிவாகவே சொல்லியிருந்தீங்க. இந்த வாட்டி வந்து நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா இயற்கை விவசாயத்தில் நம்ம என்னென்ன காய்கறிகள் பண்ணிட்டு இருக்கோம் அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
பனானா பாஸ்ட்டு பார்த்தேன் பார்த்துட்டுங்க. அப்புறம் உயிர் உரமெல்லாம் பார்த்தோம். இப்போ என்னங்கன்னா நான் வந்துங்க ஃபஸ்ட்டு வந்து ஆர்கானிக்கு மாறலான்னு மாறுறப்ப ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். அப்போ பந்தல் போட்டிருந்தேன், பாகல் போட்டிருந்தேன். அந்த வைரஸ் பிரச்சனையோடு வரல. நிறுத்திட்டு சொரை ஊனியிருந்தேன். அந்த சொரக்காயே வரல. கெமிக்கல் எதுவும் போடாதனால அந்த சொரக்காயே வரல. அப்புறம் மனம் தளரல. அப்புறம் மறுபடியும் பழதானியத்தை அப்படியே விதைச்சுட்டேன். பந்தலில் இருக்கிற பந்தலோட அப்படியே விதைச்சுட்டேன். ப்ரெஸ் கட்டரை வச்சு கட் பண்ணி விட்டேன், உழவு ஓட்ட முடியாதுன்னு. மறுபடியும் அது தழைஞ்சி வந்தது. மறுபடியும் ப்ரெஸ் கட்டரை வச்சு ஓட்டிவிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இதே வேலையை பண்ணேன். தழைய வேண்டியது வெட்டியோட வேண்டியது, தழைய வேண்டியது வெட்டியோட வேண்டியது. இதை பண்ணினதுக்கப்புறம் மண் கொஞ்சம் வளமாச்சு. ஜீவாமிர்தம் போயிட்டே இருந்தது. சரி பண்ணலாம், இப்போ வந்து காய்கறி பண்ணுறதை விட கீரை பண்ணலாம். கீரைங்கிறதுக்கு சீக்கிரம் வந்துடும், முப்பது நாளில் வந்துடும். சத்து பற்றாக்குறை கம்மியாக இருந்தாலும் போதும் அப்படின்னு பண்ணோம். அது பண்ணிங்க நான் நேரடியாக கஸ்டமருக்கு கொண்டு போய் கொடுத்தேன். லட்சுமி நகர் அங்கே கொண்டு போனேன் பவானி. அது ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கி. அப்புறம் சமீபத்தில் சரி காய் பண்ணலாம், கீரையவே பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்ட்டு காய்கறி பண்ணோம். இப்போல்லாம் வருது.
ஓகே, என்னென்ன அஹ், விதமான காய்கறிகளை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
அதான் புடலை, பீர்க்கன், ஒரு அவரை, ஒரு பட்டை அவரைங்க, அது கொடி ஏறுற மாதிரி அது அவரை பண்ணியிருக்கிறோம். அது கிட்டத்தட்ட மூணு நாலு மாதமாக பறிச்சிட்ருக்கிறேன். அது ஒன்று. அப்புறம் தக்காளி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். வெண்டை அது இப்போ தான் முடிஞ்சுது, இன்னும் ஊனணும். அவ்வளோதாங்க. அது எல்லாமே ஒரு நாலு அஞ்சு விதமான காய் இருக்குங்க.
இப்போ இயற்கை விவசாயம் அப்படிங்கும்போது செயற்கை உரங்கள் கொடுத்து அஹ், நல்ல ஈல்டு வர மாதிரி நிறையா விவசாயத்தில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுலேருந்து ஏன் நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்தோங்க?
இல்லை, அதுதான் கெமிக்கல் அதிகமாக அதிகமாக நோய் அதிகமாகும்னு ஒரு கான்செப்ட்டு.
ஓகே,
ஆமாம், நாம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுலேங்க நம்மாழ்வார் ஐயா அங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு கோபி செட்டிப்பாளையம் சத்தியமங்கலம் வந்தார். அப்போ வந்துங்க நான் வந்து அவர் கூட பயிற்சிக்கெல்லாம் போனேன். வாரக்கணக்கில் அங்கேயே இருப்போம். அப்போ வந்து ஒரு பத்து பேர் வருவாங்க. எல்லாம் புதுக்கோட்டையிலேருந்து தான் வருவாங்க. நம்ம erode மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில் யாருமே வரமாட்டாங்க. புதுக்கோட்டையிலேருந்து நிறையா வருவாங்க. அவங்க ஆர்வமாக இருந்தாங்க, வந்தாங்க. மண்புழு ரவி அண்ணா, சுந்தர்ராமையா, அருணாச்சலம், கோபியில் அருணாச்சலன்ட்டு ஒருத்தர் இருக்கார். இவங்க தோட்டத்துக்கெல்லாம் அடிக்கடி ஒரு ஏழு எட்டு டைம் பயிற்சிக்கு வந்தேன். அவர் கொடுத்தது தான் எப்படின்னா, எல்லாமே நஞ்சாகி போச்சு, நீங்கள் குறைச்சா பரவாயில்ல அப்படின்னாரு. அப்போது யாரும் அதை ஏற்றுக்கல. இப்போ எல்லாத்துக்குமே நோய் வரதை பார்த்தா பல விதமான நோய், நோய் இல்லாத மனிதனே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு நோய் இல்லை, பல நோய் சொல்கிறாங்க. அப்புறம் கேன்சரு அது இதுன்னு எல்லாம் வர்றதுனால கெமிக்கல் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம ஆர்கா ஆர்கானிக்கில் பண்ணலாம்னு முடிவாயிடுச்சு. நாம் நல்ல முறையாக பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். பல தானியத்தில் விதைச்சுட்டு இதில் அப்போ பண்ணதுனால இப்போ வருது. இப்போ நான் வந்து கீரையை நிறுத்திட்டு இப்போ காய் பண்ணுறேன். காய் பண்ணால் அந்த கீரை வாங்கின கஸ்டமரை என்கிட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்காங்க. அவங்க வந்து வாரத்தில் ஒரு டைம் வாங்கிக்குவாங்க. நானும் கொண்டு போய் கொடுப்பேன். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு கிலோ வாங்கிக்குவாங்க. அதோடய சுவையே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது சொன்னால் புரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அது சுவை நல்லாயிருக்கும். மற்றபடிக்கு ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெடாது. எப்படிங்கன்னா, ஒரு புடலங்காயை வந்து ஒரு காட்டன் துணியில் நான் சுற்றி வச்சு லேசாக தண்ணி தெளிச்சுட்டா ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. பீக்கங்காயை அதே மாதிரி வச்சுட்டா ஒரு வாரம் கழித்து நீங்கள் அதை எடுத்தாலும் அப்படியே இருக்கும்.
நம்மாழ்வார் ஐயா பற்றி சொன்னீங்க. அவர்கிட்ட போய் அஹ், நாள் கணக்கில் பயிற்சியும் எடுத்திருக்கீங்க. அஹ், இப்போ இந்த காலகட்டத்தில் அவர் இல்லை அப்படின்னாலும் அஹ், அவருடைய தாக்கம் வந்து நல்லாவே இருக்கு. இப்போ அஹ், நிறைய நிறைய உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
நீங்க ஐயா கூட டிராவல் பண்ணோட காலங்கள்ல அவருடைய அனுபவங்கள் ஏதாவது இருந்தா ஒரு சில இது பகிர்ந்துக்கலாங்களா?
அதாங்க. அப்புறம் ஐயா கூட போகிறப்ப இங்கே நான் தான் சொல்கிறேனே, இங்கே ஒரு விரல் விட்டு எண்ணுற மாதிரி தான். கோபி வட்டத்துக்குள்ளே பார்த்தா ஒரு பத்து விவசாயி வருவாங்க. அந்த பத்து விவசாயியுமே என்னமோ வர்றாரு, வலுக்கட்டாயமாக கூப்பிட்றாங்க அப்படிங்கிறதுக்காக வர்றது. அவங்களா வந்து மாறணும் அப்படின்னு வந்த மாதிரி எனக்கு தெரியல. அப்படி வந்துருந்து இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் வந்திருப்பாங்கள்ல, அப்படி இல்லை. ஆனால் புதுக்கோட்டையிலேருந்து ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. அவங்கெல்லாம் நிறைய அப்போ மாறிட்டாங்க. அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அந்த அருணாச்சலங்கிறத ரொம்ப ஏற்பாடு பண்ணாப்புல. அவர் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏதோ ஜாப் கூட கிடச்சிருச்சாமா. அப்போ வந்து நம்மாழ்வார் ஐயா வந்து அவங்க வீட்டில் சாப்பிட்றப்ப சொல்லியிருக்காரு, நீ என்னோட வந்துரு, ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு காட்டி அவங்க அப்பா அம்மா எதிர்ப்பு மீறி அவர் போனார். இன்றைக்கி நல்லா இருக்கார், ட்ரைனிங் கொடுக்குறாரு, வெளிநாடெல்லாம் போகிறாரு. வெளிநாட்டிலலாம் போய் ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு அவர் வளர்ந்துட்டார். அப்புறம் அவர் தோட்டம் பண்ணிகிட்ருக்காரு, ஆர்கானிக்கில் தான் பண்ணிகிட்ருக்காரு. நான் அதோட தாக்கம் தான் சரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மண் மாற்றணும் மாற்றணும் இப்போ பண்ணுறோம், நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம தக்காளியாக இருக்கட்டும், புடலை, பீர்க்கை, அவரையாக இருக்கட்டும், இது வந்து நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கிறது எந்த மாதிரி சாகுபடி பண்ணியிருக்கிறோம்? இடைவெளியாக இருக்கட்டும், அதனுடைய அமைப்பாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கோங்க?
அதாவது பீக்கன் புடலை வந்து ஒம்பது அடி லென்த்து வந்து ஒம்பது அடி, செடிக்கு செடி ஒன்றரை அடி,
ஓகே ஓகே
அகலம் வந்து ஒம்பது அடிக்கு ஒன்று, செடிக்கு செடி வந்து ஒன்றே ஒன்றரை அடிக்கு ஒன்று.
ஓகே
தக்காளி வந்து மூணு அடி, செடிக்கு செடி முக்கால் அடி, அது முக்கால் அடி.
ஓகே, இந்த மாதிரி தான் பண்ணுறோம்.
ஆ அவ்வளோதான். அப்புறம் அவரையெல்லாம் அப்புறம் அதே அளவு தான், அது வந்து ஒன்றரை அடிக்கு ஒன்று, ஒம்பது அடிக்கு ஒன்று.
அது எல்லாமே வந்து சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கோம்.
தான் எல்லாம் சொட்டு நீர் பாசனம் தான்.
சொட்டு நீர் தான் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுல தக்காளியாக இருக்கட்டும், அவரை, பீக்க, இது எல்லாம் சரி வந்து எத்தனை செடி நட்டுருக்கோங்க?
செடி கணக்கு தெரியலிங்க. ஒரு முப்பது சென்ட் பீர்க்கன் இருக்குது, ஒரு பத்து சென்ட் தக்காளி இருக்கும், இருபது சென்ட் புடலை, மொத்தம் அறுபது சென்ட்.
ஓகே, புடலை அறுபது சென்டில் பிரித்து பிரித்து பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா களை களை செடியாக இருக்கட்டும், இல்லாது நம்ம பழைய செடி, அதாவது போன சாகுபடி முடிஞ்ச செடி எல்லாமே இங்கே ஓரமாகவே போட்டிருக்கீங்க.
அதான் அதாங்க. இப்போ இப்போ நாலு வருஷமாக இந்த காடு வந்து உழவே ஓட்டலிங்க.
ஓகே ஓகே
பயிர் எடுத்துட்டு அடுத்த பக்கம் விதை போட்டு அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே,
இப்போ இந்த வருஷம் பவர் வீடர் மானியத்தில் வந்ததுனால இந்த கேப்பில் மட்டும் ஓட்டணுங்க.
சரிங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய சருவெல்லாம் இதில் போட்டுருவோம். இது என்ன ஆயிருதுன்னா அப்படியே மக்கி பாருங்க, இந்த இடம் உழவே இல்லைனாலும் பாருங்க மண் கையில் தோண்டினாலும் வரும்.
ம் ம்
பாரு மண் புழு பாருங்க
மண்புழு மேலேயே இருக்குது.
மேலேயே இருக்குது.
Okay okay.
ஆமாம்,
இந்த சருவெல்லாம் வந்து எந்த கழிவு வெளியே போகாதுங்க.
Okay okay
கத்திரி செடியாகட்டும் அண்டை எந்த செடியாக இருந்தாலும் அதை பிடுங்கி வத்தையே போட்டுருவோம். அது அடுத்த வருஷம் ம மக்கிரும். அந்த இடத்துல விளக்கி விட்டு போட்டு விதை போட்டோம் அப்படின்னா மண் பொது பொதுப்பாக இருக்கும். அதிலிருந்து வர செடி நல்லா ஆரோக்கியமாக வரும்.
ஓகே. இப்போ வந்து நம்ம உரம் அப்படிங்கிற போது இதுக்கு த மண்புழு உரம், புழு உரம் இதை
உரம் அப்படின்னா அதுதாங்க. அந்த ஃபஸ்ட்டு வந்து செடி வைக்கிறப்போ ஒன்றா புண்ணாக்கு போடுவோம்.
ஓகே.
நல்லா கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு எல்லாம் கலந்து போட்டு அப்புறம் க பார் மாத்தையில் அதை களை வெட்டி உடையில மக்கிய தொழு உரம், அதுக்கப்புறம் வந்து அப்பப்போ பயோடைஜஸ்டரு, அப்புறம் இந்த உயிர் உரங்கள்லாம் விட்டுக்கிட்டு இருப்போம். அப்புறம் மறுபடியும் இடையில புண்ணாக்கு கரைசல் லிக்விடாக விடுவோம் ட்ரிப்பில்.
இப்போ வந்து நம்ம இயற்கையாக நம்ம செடியை சாகுபடி பண்ணும்போது பூச்சி தாக்கல் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுக்கு நம்ம இந்த காய்கறியிலேருந்து எப்படி நம்ம அதை பாதுகாத்துறோங்க?
இல்லை, பூச்சி தாக்குதல் இருக்குங்க.
ஓகே
அதுக்கு தான் அந்த பூச்சி விரட்டி தயார் பண்ணி பத்தலை கஷாயம், கற்பூர கரைசல், மற்றபடிக்கு அதுதான் எக்கோப்பங்கிப்பி அது இதெல்லாம் மாற்றி மாற்றி அடிக்கிறதுனால கண்ட்ரோல் ஆகிக்குதுங்க.
ஓகே
இந்த குளவி தான் ஒன்று தொந்தரவு பண்ணுங்க.
ஓகே
அது வந்து பழைய ஈம்பாங்க.
ஓகே.
அது வந்து வாழைப்பழம் பூம்பழத்தை எடுத்து பஞ்சாமிரதம் மாதிரி சர்க்கரையை போட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றி பேஞ்சு ஒரு ஏக்கராவுக்கு பத்து இருபது இடத்துல டப்பாவில் ஓட்டை போட்டுட்டு அதுக்குள்ளே பஞ்சாமிரதம் மாட்டம் வச்சு விட்டோம்னா ஒரு நான் ரெண்டு நாளில் நல்லா மணம் வரும். அந்த மணம் வந்ததுன்னா அந்த பழைய ஈ பூரா அதில் போய் விழுந்துடும். அந்த பழைய தாக்குதல் கொஞ்சம் குறையும்.
குறையும். தக்காளி நம்ம பண்ணியிருக்கோம். அதில் பார்க்குறோம் நம்ம ஈல்டும் நமக்கு நல்லாவே இருக்குங்க. செடிக்கு செடிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டும் இருக்குது. இது எப்படிங்கன்னா நம்ம எடுத்தோன்னா இந்த ரிசல்ட் கிடைக்குதுங்களா எப்படிங்க?
இல்லை, அது மண் மாறிடுச்சு.
ம்.
அதாவது மண் பலம் கூடிருச்சு.
ஓகே
மண் பலம் கூடுனதுனால தக்காளி இப்போ தான் ஃபஸ்ட்டு வச்சேன். ஒரு நாலு வருஷம் கழித்து வச்சதுனால செடிக்கு பார்த்தா எப்படி பார்த்தாலும் மூணு நாலு கிலோ வரும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்.
இன்ஆர்கானிக்கில் பண்ணி இப்போ இதே டைமில் ஊன்னாங்க அங்கே.
சரிங்க.
அவங்க செடி பழம் முடிஞ்சிருச்சு, இந்த பனிக்கு தாங்கலை.
ஓகே ஓகே.
ஆனால் இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம இயற்கை விவசாயம் முழுக்க முழுக்க நம்ம மாறி இருக்கிறோம். இதில் சாகுபடியும் நல்லா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நல்லா டீட்டெயிலாகவே சொன்னீங்க. ஆர்கானிக்காக விளைஞ்ச காய்கறிகள் தான் வேணும். எந்த ஒரு பூச்சி விரட்டையுமோ களைக்கொல்லியோ அடிக்காத காய்கறிகளை நான் சாப்பிடணும் வாங்கணும் அப்படின்னா எங்களுக்கு தேவையான காய்கறிகள் உங்கள்கிட்ட இருந்து கிடைக்குங்களா எப்படிங்கண்ணா?
இல்லை, அது கண்டிப்பாக இப்போ பவானி ஈரோட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னா ஒரு நாலு குடும்பம் பக்கத்து பக்கத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு நான் மளிகை கடை ரேட்டுக்கு தான் தர்றேன்.
ஓகே ஓகே ஓகே
ஒன்றும் ஆர்கானிக்ங்கிறதுனால எச்சு ரேட்டெல்லாம் போடலை.
ஓகே
நீங்கள் போய் கடையில் வாங்கினா என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு கொண்டாந்து தரதுக்கு நான் தயார். இப்போ நீங்கள் என்னென்னா ஒரு நாலு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு நாலு காய் வாங்கினா நாலு கிலோ ஆகி போயிடும். பதினாறு இருபது கிலோ வாங்கினாங்கன்னா எனக்கு ஒரு கட்டுப்படி ஆகும். நான் கொண்டாந்து கொடுத்துட்டு வந்துடுவேன். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துடுவேன். இல்லை தேவையினாலும் நம்ம இடத்துக்கு வந்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ வந்து நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது எந்த ஒரு செயற்கை உரமும் கொண் போடாமல் நம்ம காய்கறி வளர்த்தி அந்த விளைச்சலை கொண்டு வரும்போது நீங்கள் அதே ரேட்டுக்கு கொடுக்கும்போது கட்டுப்படி ஆகுங்களா எப்படிங்க?
அதுதான் இப்போ கட்டுப்படி ஆகுது ஆகலைங்கிறத விடங்க, எல்லோரும் சாப்பிட விரும்புனாங்கன்னா நம்மளுக்கு அதிகமான உற்பத்தியை கொண்டு வரலாம். அப்போ நாம் லாபம் அதிகமாக வைக்கலாம். இப்போ நாம் எது எடுத்தோடனே ஆர்கானிக்கு முப்பது ரூபாய்க்கு விற்கிற காயை நாம் அறுபது ரூபா எழுபது ரூபா சொன்னோம்னா வாங்க மாட்டாங்க. அப்புறம் ஏழை பாழைகளை சுத்தமாக வாங்க மாட்டாங்க. வசதி இருக்கிறவன் அவன் வாங்கி சாப்பிடுவான், வசதி இல்லாதவன் தொடக்கூட மாட்டான். நாம் வந்து எல்லாத்துக்குமே போய் சேரணும். அது வந்து கீழே அடித்தட்டு மக்கள் யார் கீ ரொம்ப கீழே இருக்கிறவங்களும் இதை வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் யாருக்கு வேணாலும் ம கடை ரேட்டுக்கு நான் தரதுக்கு தயார்.
ஆர்கானிக்ங்கிறது நார்மல் ரேட்டுக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்.
ஆமாங்க. அதாவது கீரையெல்லாம் வந்து இன்ஆர்கானிக்கில் கொண்டு போய் பதினஞ்சு ரூபாய்க்கு கிலோ விற்றாங்க.
ஓகே.
நான் பத்து ரூபாய்க்கு விற்றேன்.
ம் ம்
அப்புறம் என்கிட்ட வந்து கஸ்டமர் அதிகமாகிட்டாங்க. ஆனால் நான் பத்து ரூபாய்க்காக தான் கடைசி வரைக்கும் விற்றுட்டு வந்தேன்.
ஓகே ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போவும் காய் கொண்டு வர சொல்கிறாங்க. அதை நம்ம அன்னாடம் அங்கே போய் நிற்கணும், இங்கே இருக்கிற வேலையெல்லாம் இப்போ கெடுது அப்படிங்கிறதுக்காகத்தான் போகிறதில்ல.
ம்
அப்புறம் இப்போ ஈஸியாக எடுக்கிறாங்க. வெளியில் யார் கேட்டாலும் நாங்கள் காய் தரதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒரு ஐம்பது கஸ்டமர் இருக்காங்க.
ஓகே.
நம்மகிட்ட வாங்குவாங்க ரெகுலராக. வாங்கணும் யாருமே மறுபடியும் மாறி போகலை. சுவை நல்லா இருக்குது அப்படிம்பா. ஒரு கிலோ வாங்குறேன், ஒன்றரை கிலோ தான் வாங்கியிருக்காங்களே வழியாக கம்மியாக வாங்கலை. அந்த கஸ்டமர் இன்னும் எச்சு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ குமராபாளையத்தில் நாலு பேர் வாங்கினாங்கன்னா அப்போ ஆறு பேர் ஆகிட்டாங்க. அப்படி அந்த ஒரு வீதியில் நாலு ஆறு ஆகிப்போச்சு.
ஓகே ஓகே.
அது இன்னும் கொஞ்சம் நாளில் எச்ச ஆயிரும்.
நம்மக்கிட்ட என்னென்ன கா காய்கறிகள் அவைலபிளாக இருக்கும் அதை அவர் சொல்லிடுங்கண்ணா.
ஆ எப்போ எப்பவுமே பீக்குன்னு வர மாதிரி பண்ணிக்குவோங்க.
ஓகே
புடலையும் வர மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே
அவரைக்காயும் இருக்கும்.
ஓகே
அப்புறம் வெண்டை, இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு காய் கொடுக்கலாங்க. கீரையில் வந்து மிளகு தக்காளி கீரை கொடுக்கலாம்.
ஓகே. இது எல்லாமே எப்போவுமே ஓரளவுக்கு ரெகுலராக இருக்கு.
ம் இருக்கும் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் எண்பது பர்சன்ட் இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது இல்லாமல் பனானா இருக்குது, தேவைப்படுவீங்க அதுவும் வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா.
தேன் வாழை, ஆ தேன் வாழை இருக்குது.
பனானா ஆ ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்குறோம் பனானா. ஓகே ஓகேண்ணா. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பூவில் மதிப்பு கூட்டி
ஆ அது வேணாலும் அது மதிப்பு கூட்டு அந்த பொருள் வந்து நாங்கள் அரைச்சி தர்றோம். அது யாருக்காவது தேவைன்னாலும் வாங்கிக்கலாம். காப்பியில் போட்டு கலந்து குடிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
வாழைப்பூவில் எடுக்கக்கூடிய ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய காஃபி தூள்னு சொல்லாங்களா?
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும். ஆனால்
ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் அப்படியே சொல்லியிருங்கண்ணா, தேவைப்படுறவங்க Contact பண்ணுவாங்க.
ஆ தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி மூணு எழுபத்தெட்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.